Back to my channel. So நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கிற ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், ஸோ இருக்கிற அத்தனை துறைகள்லையும் வந்து காலிடங்கள் அப்படின்றது வந்து இருக்குது அப்படின்றத ஒரு அலுவலக உதவியாளர் சங்கத்தின் மூலியமாக வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அந்த வழக்குக்கான தீர்வு அப்படின்றத வந்து பெற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து நாற்பதாயிரம் காலிடங்கள் அனைத்து துறைகளிலுமே இருக்குது. ஸோ இந்த காலிடங்களை விரைவில் நிரப்பணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வழக்கை வந்து தொடுத்திருக்காங்க. ஸோ இந்த வழக்கினுடைய இறுதி தீர்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, விரைவிலேயே இந்த பணியிடங்கள் நிரப்பப்படணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து நீதிமன்றம் அப்படின்ற உத்தரவு கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா துறைகள்லையுமே வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, இந்த மாதிரி பல்வேறு துறைகளில் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் எப்போ வரும், இந்த நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும், ரிசல்ட்ஸ் எப்போ வரும்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது நமக்கு இந்த ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மஸ் இந்த போஸ்டிங்ஸ்க்கான அடுத்த கட்ட அப்டேட் அப்படின்றது நமக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ செய்தி ஊடகங்கள் வழியாகவும் வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்டேட் அப்படின்றத வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ மதுரையிலிருந்து இந்த வழக்கு அப்படின்றத வந்து தொடுத்திருக்காங்க. நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட அலுவலக உதவியாளர் காலிப்பணிகள் நிரப்பாமல் உயர் பதவியில் ஓய்வு பெறுவோருக்கு அலுவலக உதவியாளர் சலுகை வழங்குவதால் அலுவலக உதவியாளர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழக அரசு துறைகளின் இயக்கத்தில் அலுவலக உதவியாளர்கள் முக்கியமானவர்கள். ஆரம்பத்தில் ஐந்து அமைச்சு பணியாளர்கள் ஒரு அலுவலக உதவியாளர் என்ற விகிதத்தில் இருந்தனர். பின்னர் ரெண்டாயிரத்தி மூணு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பதினைந்து பேருக்கு ஒருவர் என்ற விகிதத்தில் நியமிக்கப்பட்டனர். அலுவலக உதவியாளர்கள் போராடியதை அடுத்து ரெண்டாயிரத்தி ஆறில் பன்னிரெண்டு பேருக்கு ஒரு உதவியாளர் என்று உத்தரவிடப்பட்டது. இருப்பினும் ரெண்டாயிரத்தி மூணுக்கு பின்னர் நியமனம் முறையானதாக இல்லை என்று அலுவலக உதவியாளர் சங்கத்தினர் வேதனை தெரிவிக்கின்றனர். தமிழ்நாடு அனைத்து துறை நான்காம் பிரிவு ஓய்வூதியர் சங்க மாநில பொருளாளர் ராமச்சந்திரன் கூறுகையில், டுவெல் ஈஸ்ட் ஒன் ரேஷியோ என்ற விகிதத்தில் நியமித்தாலும் நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட காலிப்பணிகள் உள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன் ஈஸ்ட்டு அதாவது டுவெல் ஈஸ்ட் ஒன்னுன்ற விகிதத்தில் நியமித்தா கூட நாற்பதாயிரம் பணியிடங்கள் வந்து காலியாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இப்பணியிடங்களை நிரப்ப வலியுறுத்தி மாநில தலைவர் மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கினுடைய முடிவு பார்த்தீங்க அப்படின்னா, அலுவலக உதவியாளர்களை விரைவில் நிரப்பும்படி அரசுக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனை செயல்படுத்த வேண்டும் என்றார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசு துறைகளில் உள்ள துணை கலெக்டர்கள் அந்தஸ்துக்கு மேல் உள்ளவர்கள் ஒரு அலுவலக உதவியாளர் வசதி உண்டு. அவர்கள் தேவையில்லை என்றால் அதற்கு பதிலாக அவர்களுக்கு பத்தாயிரம் தொகை பெறலாம். இவ்வகையில் பலர் அத்தொகையை பெற்று வருகின்றனர். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் வந்து கண்டிப்பாக ஒரு சப் கலெக்டருக்கு வந்து வேணும். ஸோ அப்படி அவங்க வந்து எனக்கு ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் வேணாம் அப்படின்னா அந்த அந்த ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுடைய பத்தாயிரம் ரூபாய் தொகை அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா சப் கலெக்டருக்கே வந்து சேலரியாக வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனாலே நிறைய பேர் வந்து அலுவலக உதவியாளர் வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இவ்வகையில் பலர் அத்தொகையை பெற்று வருகின்றனர். இவ்வகையில் ஏராளமான காலிடங்கள் உள்ளன. இதே போல உயர் பதவியில் ஓய்வு பெறும் ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கும் அரசு செலவில் உதவியாளர் வசதி உண்டு. உதவியாளர் தேவையில்லை எனில் அப்பணியிடத்தை சரண்டர் செய்து அதிகாரிகள் ரூபாய் பத்தாயிரம் தொகையை பெறலாம். இந்த சலுகை தற்போது டிஜிபி நிலையில் ஓய்வு பெறும் போலீஸ் அதிகாரிகளுக்கும் வழங்கப்பட்டுள்ளதாக அலுவலக உதவியாளர் சங்கத்தினர் தெரிவிக்கின்றனர். மாநில பொருளாளர் ராமச்சந்திரன் கூறுகையில், அரசு ஊழியர்களுக்கு சரண்டர் ஊக்கத்தொகையும் ஓய்வூதிய சலுகை கேட்டால் இல்லை என்கின்றனர். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபது முதல் தலைமை செயலாளர், கூடுதல் தலைமை செயலாளர் அந்தஸ்திலும் டிஜிபி அந்தஸ்தில் ஓய்வு பெற்ற எழுபது போலீஸ் அதிகாரிகளுக்கும் உதவியாளர் நியமித்துக் கொள்வது அல்லது அதற்கான சம்பளம் ரூபாய் பத்தாயிரத்தை பெற்றுக்கொள்ளலாம் என அரசு தெரிவித்துள்ளது.
தெரிவித்துள்ளது வேதனைக்குரியது என்றார். இது போன்ற உத்தரவை ரத்து செய்து காலி இடங்களை நிரப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லி ஸோ கிட்டத்தட்ட வந்து இந்த செய்தி வந்து ப்ரெஸ்லேயும் வந்து அவங்க ப்ரெஸ் மீட்டாகவும் கொடுத்துருக்காங்க. அந்த வீடியோவும் வந்து நான் இதில் மெர்ஜ் பண்ணி போடுறேன், பாருங்கள். தொடர்ந்து வந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ஆப்சேஷன் சம்மந்தமான அடுத்த கட்ட அப்டேட் எது வந்தாலும் நம்ம சேனலை பண்ண. நன்றி, வணக்கம்.
கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் தலைமைச் செயலர் முதல் அனைத்து துறைகளிலும் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர்கள் பணியிடத்தை நிரப்பச் சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு போடப்பட்ட நிலை அரசாணை எண் நூற்றி இருபத்தி எட்டு பார் ரெண்டாயிரத்தி ஆறினை வைத்து வழக்கு தொடர்ந்தோம். அந்த வழக்கில் நீதி அரசர் அவர்கள் உடனடியாக தலைமைச் செயலகம் முதல் அனைத்து துறையிலும் காலியாக இருக்கின்ற அலுவலக உதவியாளர்கள் பணியிடத்தை நிரப்பச் சொல்லி ஆணையிடப்பட்டிருக்கிறது.